A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். அரிசி வகைகளில் நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் இப்போது எல்லார்கிட்டேயும் இந்த மாற்றம் வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போது நார்மலாக நம்ம வந்து ஒயிட் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா பாலிஷ் பண்ண ஒயிட் ரைஸை விட்டுட்டு நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை தான் நிறைய நம்ம விரும்பி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி பொதுவாக நிறைய அரிசி வகைகள் இருந்தாலும் இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது காட்டு யானம் அரிசி. ஸோ பொதுவாக இந்த காட்டு யானம் அப்படின்ற அரிசி யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இது உடலுக்கு நல்லதா இல்லை யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, இதில் ஏதாவது தீமை தரக்கூடிய விஷயங்கள் இருக்கா அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். காட்டு யானம் அரிசி அப்படின்னு சொல்கிறது நல்லா பெருசு பெருசாக நல்ல கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடியது. இந்த அரிசியில் நிறைய சத்துக்கள் வந்து நமக்கு நிறைஞ்சு இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, ஃபைபர் கண்டென்ட். பொதுவாகவே இந்த நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் நல்ல கலரை டார்க் கலரில் இருக்குது இல்லைங்களா, இந்த அரிசி வகைகள் எல்லாமே நார்ச்சத்து நமக்கு அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் பல நோய்கள் வராமல் நமக்கு தடுக்கப்படுது. அதே மாதிரி தான் இந்த காட்டு யானம் அரிசியை நம்ம பயன்படுத்தும் பொழுது சர்க்கரை நோயிலிருந்து இதயம் தொடர்பான நோய்கள், நம்ம இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இரத்த நாளங்களில் வந்து பார்த்தோம்னா அடைப்பு இருக்குது, கொலஸ்ட்ரால் வந்து அடைப்பு இருக்குது, இல்லை வெரிகோஸ் வெயின் மாதிரியான பிரச்சனைகள் சரி சரியாவதற்கும், எலும்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும், பெண்களுக்கு யூட்ரஸ் ரிலேட்டடாக அதாவது கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் சரியாவதற்கும், முக்கியமாக ஃபீடிங் மதர்ஸ் பாலூட்டும் தாய்மார்கள் அதிகமாக பால் சுரப்பை தூண்டுவதற்கு இந்த காட்டு யானம் அரிசி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த அரிசியை நம்ம வந்து சாப்பிடும் பொழுது யானை மாதிரி பலம் கிடைக்கும் அப்படின்றதுனாலையும், இன்னொரு விஷயம் முக்கியமாக பார்த்தோம்னா இது நம்ம பயிரிடும்பொழுது ரொம்ப உயரமாக வளரக்கூடிய ஒரு பயிராக இருக்கும். ஸோ அதனாலேயும் வந்து பார்த்தோம்னா அது யானை உள்ளே போனாலே வெளியில் யானையே தெரியாது, அந்த அளவுக்கு உயரமாக இது வளரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனாலேயும் இதற்கு காட்டு யானம் அப்படின்ற பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம தினம்தோறும் நம்ம சாப்பிடலாமா இல்லை எந்த மாதிரி சாப்பிடலாம்? இந்த அரிசி வேக வைப்பது கொஞ்சம் கஷ்டம்தான், அந்த அளவுக்கு இதில் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது வந்து நைட்டே நம்ம ஊற வச்சுட்டு காலை வேளையில் நம்ம அரிசி சாதம் எப்படி நம்ம வந்து வேக வச்சு சாதம் வடித்து சாப்பிடுவோமோ அதே மாதிரியே பயன்படுத்தலாம். இந்த காட்டு யானம் அரிசியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதை நல்லா வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். இதனோட கேழ்வரகு பொடியும் சேர்த்து நம்ம கொஞ்சம் பால் நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இது தினம்தோறும் காலையில் இப்படி கொடுக்கும்பொழுது நல்ல ஆரோக்கியமான உடல் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சில குழந்தைகள் வந்து உடல் எடை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரியே இருப்பாங்க, ஒரு ஸ்டாமினா இல்லை, வெயிட் இல்லை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த காட்டு யானம் கேழ்வரகு ரெண்டுமே சேர்த்து பயன்படுத்தலாம்.
பெண்களுக்கும் இதை பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ பெண்கள் நிறைய பேருக்கு ஏஜ் ஆகியும் பீரியட்ஸ் வந்து வரல, இன்னும் பியூபர்ட்டி அட்டன் பண்ணல, பதினைந்து பதினாறு வயதை கடந்து இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, fibroid uterus, endometriosis condition, white discharge இருந்தாலும் காட்டு யானம் அரிசியை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி இதை கஞ்சியாகவும் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள். ஸோ சர்க்கரை நோயாளிகள் தான் அதிகமாக இந்த கேள்வியை வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த காட்டு யானம் அரிசியை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, இரவு நேரத்திலே இந்த அரிசியை நல்லா நம்ம ஊற வச்சுட்டு காலையில் வேக வைத்து இந்த அரிசியை நம்ம தினம்தோறும் நம்ம எப்படி சாதம் சாப்பிடுவோமோ அதே மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை இந்த அரிசியை குருணை மாதிரி நம்ம திரித்து எடுத்துட்டு அதை வந்து உணவுகளுக்கும் நம்ம பயன்படுத்தும் போது உடலுக்கு நிறைய ஆரோக்கிய பலன்களை இது கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த காட்டு யானம் அரிசி நம்ம கால்களில் ஏற்படக்கூடிய, முக்கியமாக அந்த மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலியை சரி செய்வதற்கு பயன்படுது. ஸோ இப்போ மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பேருக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தோம்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனையும் இருக்குது. ஸோ இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி எலும்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் நமக்கு காட்டு யானம் அரிசியை பயன்படுத்தலாம். முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸை வந்து சரி செய்யறதுக்கு காட்டு யானம் அரிசியை பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த காட்டு யானம் அரிசியை தினம்தோறும் உணவில் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து இந்த பொடி செய்து காட்டு யானம் அரிசியை பொடி செய்து வச்சுட்டு இதனோட கொஞ்சம் வெல்லம், வேர்க்கடலை, நெய் எல்லாமே சேர்த்து உருண்டைகளாகவும் பயன்படுத்தலாம். ஸோ இது தினம்தோறும் ஆண்களும் சரி பெண்களும் சரி இரண்டு இரண்டு உருண்டைகளை வந்து பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். நிறைய பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ்க்கு இந்த ஃபெலோபியன் டியூப்பில் பிளாக்கேஜ் இருக்கும். ஸோ இந்த ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜை சரி செய்கிறதுக்கு நமக்கு காட்டு யானம் அரிசி பயன்படுது. ஸோ தொடர்ந்து இந்த காட்டு யானம் அரிசியை நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இந்த குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு இந்த காட்டு யானம் அரிசி பயன்படுது. முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துக்கள், ஸோ விட்டமின் ஏலேருந்து இ, டி, இ மற்றும் விட்டமின் பி டுவெல் அனைத்து சத்துக்களும் இதில் இருக்குது. முக்கியமாக இதில் அயன், அதாவது ஃபோலிக் ஆசிட், மெக்னீசியம், ஜிங்க் இது எல்லா சத்துக்களும் இருக்கிறதுனால உடலுக்கு தேவையான அனைத்து வகையான புரோட்டீன் சத்துக்களும் இதில் ந நமக்கு நிறைஞ்சிருக்கு. ஸோ தொடர்ந்து இந்த காட்டு யானம் அரிசியை பயன்படுத்தும் போது நம்ம உடலுக்கு ஆரோக்கிய பலன் நிறைய கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் பலப்படுவதற்கும் இதயம் பலப்படுவதற்கும் முக்கியமாக சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த காட்டு யானம் அரிசியை பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவில் காட்டு யானம் அரிசியோட பலன்கள் என்ன, யார் யார் பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.